மறுபடியும் சொல்றேனேன்னு கோவப்படாத. பகல் எல்லாம் காலேஜுக்கு போற, ராத்திரி ஆனா போஸ்டர் ஓட்ட போயிடுற. இப்படியே அலைஞ்சுக்கிட்டு இருந்தா உன் உடம்பு என்னத்துக்கு ஆகும்? நானும் ஏதாவது வேலைக்கு போனா.
ஆரம்பிச்சிட்டோம் பல்லவியா. இங்க பாரு, என் உடம்புல கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிற வரைக்கும் நான் உழைச்சு உன்னை காப்பாத்தணும் தவிர உன்னை வேலைக்கு அமிச்சிட்டு நான் வேடிக்கை பார்த்துக்க இருக்க மாட்டேன், தெரிஞ்சுக்க.
நான் சொல்றத முழுசாதான் கேள.
முழுசு வேணாம், பாதி வேணாம்.
ம்.
நேத்துக்கு வயசுக்கு வந்த பொண்ணெல்லாம் காலாகாலத்துல கல்யாணம் பண்ணி வாயும் வயிறுமா இருக்கிறத பார்க்கும்போது உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்க முடியலன்னு என் மனசு எவ்வளவு வேதனைப்படு தெரியுமா? இதுக்கு மேலே நீ வேலைக்கு போய் என் மனசை புண்படுத்த நினைச்சின்னா நீ தாராளமா போகலாம்.
ஏய், பாசத்தை காட்டு, அன்பை காட்டு, சந்தோஷப்படுறேன். ஆனா பரிதாபத்தை மட்டும் காட்டாத. என்னால அதை தாங்கிக்கவே முடியாது. ஏன்னா உன் அன்பை தவிர இந்த உலகத்துல நான் வேற எதையுமே பெருசா நினைக்கல. ஜெகன், அந்த அம்மா வராங்க.
ஏமா உங்களுக்கு வேற வேலை இல்லையா? எப்ப பார்த்தாலும் பொட்டி நிறைய பணத்தை கொண்டாந்து தம்பி வச்சுக்க வச்சுக்கன்னு சொல்றீங்களே. ஆமா, நான் தெரியாம தான் கேட்கிறேன், நீங்க என்ன எங்களுக்கு சொந்தமா இல்ல எங்களை கடன் வாங்கிருக்கீங்களா? சொல்லுங்கம்மா. இங்க பாருங்க, காரணம் தெரியாம நான் கை நீட்ட மாட்டேன். தயவு செஞ்சு என்ன தொந்தரவு பண்ணாதீங்க.
ஜெகன், கடன் வாங்கலப்பா, கடன் பட்டு இருக்கேன்.
நீங்க சொல்றது ஒண்ணும் புரியலையே.
இப்ப இதுல இருக்கிற பணத்தை வாங்கிக்க. சமயம் வரும்போது பணத்தை ஏன் கொடுத்தேங்கிற காரணத்தை நீயே புரிஞ்சுக்குவ.
நீங்க இங்க இருந்து கிளம்புனா நல்லா இருக்கும்.
அண்ணோ, நீயாவது இந்த பணத்தை வாங்கிக்க சொல்லக்கூடாதா?
எதை சொல்லி இந்த பணத்தை வாங்கிக்க சொல்லுவேன்? அவன் சொன்ன மாதிரி இனிமே நீங்க இங்க வராம இருக்கிறதா நல்லது.
இனிமே நான் வரலம்மா, நீயாவது வாங்கிக்க.
ஆஹா, அவன் என் மேல உயிரையே வச்சிருக்கான். அவனுக்கு தெரியாம நான் இந்த பணத்தை வாங்கிக்கிட்டா அது நான் அவனுக்கு செய்யற துரோகம். வற்புறுத்தாதீங்க.
ஏன் டாடி, இப்ப நான் காலேஜுக்கு எப்படி போறது? டைம் ஆகுதுல்ல.
மாருதி வேன் இருக்குல்ல, அதை எடுத்துட்டு போயம்மா.
மாருதி வேன் இருக்கு, ஆனா என் புக்ஸ் எல்லாம் மம்மி கார்ல எல்லாம் மாட்டிடுச்சு.
எங்க போயிட்டா இவ? தங்கா,
என்னங்கய்யா?
அம்மா ஏதாவது சொல்லிட்டு போனாளா?
அம்மா கோயில் போயிட்டு வரேன்னு சொன்னாங்க.
ஓ
ஐயோ, ஹாய், மம்மி வந்துட்டாங்க. நான் வரேன் டாடி, பாய். என்ன மம்மி இப்படி பண்ணிட்டீங்க? உங்களுக்காக எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது?
சாரிம்மா.
டிரைவர்.
லக்ஷ்மி, கோயிலுக்கு போயிட்டு வர எல்லாரும் கையில அர்ச்சனை தட்டோட தான் வருவாங்க. நீ என்னடான்னா அரிஸ்டோகிராட் பொட்டியோட வர்ற. குடு குடு பாப்பா குடு. என்ன லட்சுமி, எனக்கு தெரியாம ஏதாவது பிசினஸ் பண்றியா? இல்ல உன் அழகுக்கு அன்பளிப்பா எவனாவது இந்த பணத்தை கொடுத்தானா?
என்னங்க?
சரி சரி, போற இடத்த சொல்லிட்டு போக கூடாது. போ போ.
அடாடே, டபுள் கச்சாவா?
சாரி ஜெகன், அன்னைக்கு நடந்த இன்சிடென்ட்காக நான் ரொம்ப ஃபீல் பண்றேன். ப்ளீஸ் என்ன மன்னிச்சிருங்க.
ஐயா, அதெல்லாம் நான் அன்னைக்கு மறந்துட்டேன்.
அப்போ ரேவதி மேல உங்களுக்கு கோவம் இல்லைன்னு சொல்லுங்க.
ம்,
அப்படின்னா நீங்களும் எங்களோட காலேஜுக்கு வரலாமே, நான் உங்களை டிராப் பண்றேன்.
நமக்கு என்னைக்கு நடதான், நான் நடந்தே போய்க்கிறேன். வர்றேன்.
ஜெகன், உண்மையிலேயே நீங்க என்ன மன்னிச்சிட்டீங்கன்னா இப்ப என்னோட வரணும்.
இவ்வளவு தூரம் சொல்றோம்ல, இப்ப நீங்க வரல நாங்களே உள்ள இழுத்து போட்டுருவோம்.
வேணாம்மா, நானே வந்துடுறேன்.
மீனா உள்ள போ, பொடி. என்ன ஜெகன், ஷர்ட் நல்லா இருக்கே? ஓசி ஷர்ட்டா?
ஓசியா?
ஆமான்னா சொல்லுங்க, நாங்க எல்லாம் சேர்ந்து ஃபண்ட் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு புது ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறோம்.
எதுக்குடி அதை பத்தி பேசுற? அவர் உடம்ப பாருடி, உதட்ட பார்த்தா ஓம்பொறி மாதிரி இல்ல,
மூக்க பார்த்தா மொஹிந்தர் மாதிரி இல்ல.
மொத்தத்துல அவர் பிலிம் இண்டஸ்ட்ரின்னு சொல்றீங்களா இல்ல பிளே கிரவுண்ட்னு சொல்றீங்களா?
என்ன விளையாடுறீங்களா? வண்டி எழுத்த சொல்லு.
பயப்படாதீங்க ஜெகன், உங்க கற்புக்கு நாங்க எந்த விதத்திலயும் களங்கம் ஏற்படுத்திட மாட்டோம். இல்லடி.
என்ன நல்லடி,
வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சுமா.
நம்ம கிட்ட விளையாண்டீங்கல்ல, அதான் கார் புடுக்குச்சு. இறங்கில, ஏ இறங்குண்ணா. இந்தா இது மாதிரி எல்லாம் வச்சுக்கிட்ட
சாரி ஜெகன், ப்ளீஸ் வண்டியை தள்ளுங்க.
வண்டியே தள்ளணுமா?
ம்
ஏன் ஜெகன், உங்க ஒருத்தரால வண்டியை தள்ள முடியாதா?
ம்
யார சொன்னா தள்ள முடியாதுன்னு? நான் கை வச்சேன் வண்டி காலேஜ்ல மணிக்கும். ஏறிக்க. என்ன ரியாக்ஷனே சரியில்லை.
டிரைவர் சீக்கிரம் வண்டி எடு.
ஏ தபல கச்சா, நீ அங்கதானே வருவ? இரு உனக்கு கவனிச்சுக்கிறேன்.
டேய், ஏழு எட்டு பொண்ணுங்க வந்து உன்னை கடத்திட்டு போனதா கேள்விப்பட்டோம். உன் கற்பு என்னடாச்சு?
ஏழு எட்டு பொண்ணுங்க இல்ல, எழுபத்தெட்டு பொண்ணுங்க வந்தாலும் என் கருப்பு கலங்க ஒண்ணும் வராது. நீ ஒழுங்கா இரு. வாங்கடா.
என்ன வண்டி பஞ்சரா?
ஆமா ஜெகன்.
என்ன நடக்க வச்சீங்கல்ல, அப்படித்தான். பரவாயில்ல, மறப்போம் மன்னிப்போம். எல்லாரும் எங்க வேன்ல ஏறிக்கங்க, காலேஜ் இறக்கி விட்டுறோம்.
தலைவர் தான் சொல்லிட்டாருல்ல, வாங்கம்மா வாங்க வாங்க.
நீ வர்ற மாதிரி உத்தேசம் இல்லையா?
பிச்சைக்கார கும்பலோட யார் வருவா?
ஏய்,
பாத்தியா பங்காளி, இந்த குட்டி எவ்வளவு திமிரா பேசிட்டு போறான். இவளை சும்மா விடக்கூடாது.
என்ன பண்ணலாம்?
நம்ம கைவரிசையை காட்டலனா ஸ்டூடெண்ட்ஸ்ங்கிறதுக்கு அர்த்தம் இல்லாம போயிடும்.
இத பிடி.
தேராட்டம் நீ நடந்த கண்ணம்மா, தெருவெல்லாம் குலுங்குதடி பொன்னம்மா. தேராட்டம் நீ நடந்த கண்ணம்மா, தெருவெல்லாம் குலுங்குதடி பொன்னம்மா. ஆறாரோ பாட போற வயசம்மா, அம்மாடி என் மனசு தாங்குமா. போடு கட்டு கட்டா புத்தகமா, கையில் சுமக்கும் கன்னியம்மா. எம்மா கட்டு கட்டா புத்தகமா, கையில் சுமக்கும் கன்னியம்மா. தேராட்டம் நீ நடந்த கண்ணம்மா, தெருவெல்லாம் குலுங்குதடி பொன்னம்மா. வாடி ஏ அத்தமவளே, யாரோ பெத்த இவளே, ரோசா மொட்டு மலரே, நீ லேசா தொட்ட அலரே. வந்தாக அலையிறோமே குட்டுங்களா, பூச்செண்டாக நீங்க வந்தா தப்புங்களா, திண்டாடி தவிக்கிறோமே கண்ணுங்களா, தரிசனம் தான் தாருங்களே பொண்ணுங்களா. காத்திருந்தோம் அம்மம்மா கால் வலிக்க, பார்த்திருந்தோம் அப்பப்பா கண் வலிக்க. காத்திருந்தோம் அம்மம்மா கால் வலிக்க, பார்த்திருந்தோம் அப்பப்பா கண் வலிக்க. பாருங்களே கொஞ்சம் பாருங்களே, காட்டுங்களே கருணை காட்டுங்களே. அடியே தேராட்டம் நீ நடந்தா கண்ணம்மா, தெருவெல்லாம் குலுங்குதடி பொன்னம்மா.
ஒற்றை காலில் நின்று நானும் வித்தை ஜாலம் காட்டினாலும் சத்தம் போட்டு துரத்துறியே, சரணம் சரணம் உன் பதமே, உன் பாதமே. உங்க பாதம் நோக விட நாங்க மாட்டோமே, எங்க முதுகு மேல ஏறி இங்க நாங்க சுமக்கிறோம். புதுசாக வந்திருக்கோம் நாங்க தானுங்க, மனசாரா நீங்கள் இந்த வாழ்த்து பாடுங்க. ஏக்கம் தாண்டி அம்மாடி எங்களுக்கு தூக்கமில்லை அப்பாடி கண்களுக்கு. தத்துக்க பித்துக்க தத்துக்க பித்துக்க தை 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 தித்தி தை. தேராட்டம் நீ நடந்த கண்ணம்மா, தெருவெல்லாம் குலுங்குதடி பொன்னம்மா. தேராட்டம் நீ நடந்த கண்ணம்மா, தெருவெல்லாம் குலுங்குதடி பொன்னம்மா.
Insult, great insult. என் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி அவன் என்ன டீஸ் பண்ணிட்டா, அவனை நானும் டீஸ் பண்ணும். என்ன பண்றது?
என்னம்மா நீ காலேஜ் போல?
இந்த காலத்துல வயசு பொண்ணுங்க தனியா காலேஜ் போற மாதிரியா இருக்கு.
அப்ப மேரேஜ் பண்ணிக்கங்க சின்னம்மா.
ஏய் நீ உள்ள போ. என்னம்மா?
என் மம்மி, நான் யாரு, என் அம்மா யாரு, என் அப்பா யாரு, என் பேக்ரவுண்ட் என்ன, இதெல்லாம் தெரியாம ஒருத்தன் என்கிட்ட மோதிக்கிட்டு இருக்கா மம்மி.
இதோ பாருமா, நாம மத்தவங்க கிட்ட எப்படி நடந்துக்கிறோமோ அப்படித்தான் மத்தவங்களும் நடந்துக்குவாங்க. உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? நீ ஏதாவது குறும்பு பண்ணிருப்ப.
தெரியுமே, உனக்கு மகளை விட மத்தவங்க தான் பெருசா தெரிவாங்க. விடு.
சீரியஸா டிஸ்கஸ் பண்றீங்க அம்மாவும் பொண்ணும், என்ன விஷயம்?
வாங்க டாடி, காலேஜ்ல ஒருத்தன் அடிக்கடி என் லைன்ல கிராஸ் பண்றான்.
ஆன்லைன்ல கிராஸ் பண்றானா?
அவ யாரும் சொல்ற ரேவதி, ஃபுட்பால் ஆடிடுற.
அப்படியா? உண்மையாவே நீ எனக்கு உதவணும்னு நினைச்சா எனக்காக ஒண்ணு பண்றியா?
சொல்லு ரேவதி, உனக்காக என்ன வேணாலும் பண்ற.
இனிமே எப்பவுமே என்னோட விஷயத்துல நீ தலையிடாம இருந்தா அதுவே எனக்கு போதும் சாமி.
கட்டிக்க போறோம் எப்படி வெட்டிக்கிட்டு போறா பாத்தீங்களா?
காலேஜ்ல நடந்த ஏதோ பிரச்சனையில ஆத்திரத்துல உளறிட்டு போறா. ஏய் முறை பொண்ணு கட்டிக்கிட்டா எல்லாம் சரியா போயிடுவான், கவலையே படாதவா.